இங்க world champion, youngest world champion ஆகிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு. அதனால இந்த மேட்ச் வின் பண்ணிட்டு, இந்த கோல் அச்சீவ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து இன்னும் லைக் 2 மணி நேரம் மாதிரி தான் ஆச்சு. பட் ஆனால் எவ்வளோ இந்த கண்ட்ரிக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு எவ்வளோ இது பெருமையாக இருக்குன்னு பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற டைம் நல்லா என்ஜாய் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
Gukesh, நீங்க இப்போ வெற்றி பெற்று வந்திருக்கீங்க. What was your the time you was overwhelming and we saw you in tears? நீங்க அந்த டைம்ல எப்படி உணர்ந்தீங்க? அது மட்டும் இல்லாம, what is your message for the young chess?
கண்டிப்பாக அது ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் தான் எனக்கு. நான் சின்ன வயசுலேருந்தே நான் சொன்ன மாதிரி இது எனக்கு ஒரு ரொம்ப லைக் பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த கேமில் லைக் இந்த மேட்ச் ஃபுல்லாகவே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது, நிறைய எமோஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட்டான எமோஷன்ஸ் இருந்தது. அதனால எனக்கு அந்த 14 கேம் அந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் அந்த வின் வரும்போது எனக்கு நான் ஆல்ரெடி டை பிரேக் பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ டக்குன்னு மேட்ச் முடிஞ்சிடுச்சு எனக்கு தெரியும் போது லைக் அந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப லைக் ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு. ஸோ அண்ட் என்னோட
உங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க என்ன நீங்க சொல்ல போறீங்க சார்?
சாரி,
வருங்கால இளைஞர்களுக்கு வந்து என்ன நீங்க சொல்ல போறீங்க சார்?
யா, என்னோட மெசேஜ் எப்போவுமே நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு the most important thing, இப்போ நான் இதை என்ஜாய் பண்ணாமல் பண்ணேன்னா அதில் எது இந்த பண்ணுறதுல எதுவும் பாயிண்ட் இல்லை. So the only advice would be to like என்ன பண்ணுறீங்களோ அதை என்ஜாய் பண்ணுங்க. செஸ் லைக் செஸ் பிளேயர்ஸ்க்கு chess is a beautiful game. Like அதில் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எப்போவுமே க்யூரியஸாக இருந்து எப்போவுமே செஸ் லவ் பண்ணி ஒர்க் பண்ணோன்னா கண்டிப்பாக லைக் ப்ராசஸ் கரெக்டாக இருந்ததுன்னா ரிசல்ட்ஸும் கரெக்டாக இருக்கும்.
Gukesh, what's your next goal or next target after this?
Yeah, my target has always been like to become the best player in the world. And when I was a kid, world Is world champion is a very important step in towards the dream, but still it's clear that there are a lot of strong players and I still have a lot of improvement to do. And players like Magnus, they keep motivating me to work harder. And although this is a big achievement, and I know it comes at a very young age, I think that it's still a very, very long way to go. And my goal is to keep enjoying chess and to have a very long career and hopefully to one day to become the best player in the world.
Gukesh, world சாம்பியன்ஷிப்ல first மேட்சே டிங் வான் the match. ஒரு யங்ஸ்டரா போகும்போது நிறைய ப்ரெஷர் இருந்தது உங்க மேல. ஃபர்ஸ்ட் வின் மேட்ச் டிங் வின் பண்ணதுக்கப்புறம் what's your mind set, how you turn that tide?
கண்டிப்பா அது ஒரு டிஃபிகல்ட் மூமெண்ட் தான். பட் ஆனா லைக் 14 கேம் மேட்ச்ல கண்டிப்பா இந்த சின்ன செட் பேக்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியும். அது லைக் அதுக்கு நான் ப்ரிப்பேர்டாகவும் இருந்தேன். First game because of the like world championship first time போய் ஆடுறோன்றதுனால கண்டிப்பா அந்த நர்வ்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த நர்வ்ஸ் லைக் அந்த கேம்ல நான் கொஞ்சம் நர்வ்ஸாக இருந்தேன், கொஞ்சம் எக்ஸைட்டட் ஆயிட்டு like I was making like நிறைய நல்ல டெசிஷன்ஸ் நான் பண்ணல. ஸோ எனக்கு அது நடக்கும்னு, நடக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால I was prepared. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அந்த ஸ்கேரியா தான் இருந்தது அந்த மொமெண்ட். பட் ஆனா அதுக்கப்புறம் நான் once I got into like second game draw பண்ணிட்டு third game I played a good game and won. அந்த ரிதம் வந்தோடனே எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் திருப்பி வந்துருந்துச்சு.
Gukesh, லிரனை பொறுத்த வரைக்குமே ஒரு டோர்னமெண்ட் டை பிரேக்கர் வரையும் கொண்டு போய் எதிராளியை வந்து 14வது ரவுண்ட்லயே அவரை முடிச்சிட்டீங்க. எப்படி இருந்துச்சு அந்த, எப்படி உங்களை சாத்தியப்படுது?
ஏன்னா போட்டியை வந்து எல்லாரும் டிரா ஆகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுலயே
இல்ல, லிரனை பொறுத்த வரைக்குமே ஒரு டோர்னமெண்ட் டை பிரேக்கர் வரையும் கொண்டு போவாங்க.
புரியுது.
நீங்க 14வது ரவுண்ட்லயே
டீப்பா இருக்கும். அப்புறம் டிஃபென்ஸ், ஆப்போனண்டோட டிஃபென்ஸும் ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபா இருக்கும். அதனால ஒரு கேம் வின் பண்றதே கஷ்டமான விஷயம் இந்த லெவல்ல. ஸோ அதனால டை பிரேக்ஸ் போகும்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் 14 கேம்ஸ்ன்றதுனால எனக்கு சான்சஸ் வரும்னு எனக்கு தெரியும். அதனால நான் ஃபர்ஸ்ட் லைக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்போ நான் செகண்ட், ஐ மீன் இந்த டை பிரேக்ஸ் பத்தி நான் யோசிக்கல. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல லைக் ரெண்டு கேம் இருக்கும்போது, லைக் ரெண்டு மூணு கேம் இருக்கும்போது எனக்கு தெரியும் இது போக சான்ஸ் இருக்குன்னு. பட் ஆனால் like tie breaks, although it's like rapid and blitz, இது மேட்ச் அந்த மொமெண்டம் இருந்ததுனால it's like அந்த டை பிரேக்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மேட்ச்ல லைக் அந்த ஹியூஜ் ஓப்பனிங் ப்ரிப்பரேஷன், அந்த ஓப்பனன்ட் அந்த கிளாசிக்கல் பொசிஷன்ல யாருக்கு அந்த மொமெண்டம் இருக்கு, அதெல்லாம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டை பிரேக்ஸ் எனக்கு லைக் நான் கிளாசிக்கல்லே ஃபினிஷ் பண்ணணும்னு எனக்கு லைக் ஐ மீன் ஐடியலி அதுதான் நான் எய்ம் பண்ணிட்டு இருந்தேன். பட் டை பிரேக்ஸ் போனாலும் எனக்கு அந்த என்னால் அது like I can give a like I can play very good செஸ்ன்னு எனக்கு தெரியும். ஸோ அதை பற்றி நான் ரொம்ப கவலைப்படல.
Sir, Rajinikanth sir.
14th game டிராவை நோக்கி தான் விளையாடினாருன்னு ஃபீல் பண்றீங்களா நீங்க? ஏன்னா அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே டிராவை நோக்கி தான் டிங் லைரின் 14th game play பண்ணாரு.
சாரி,
வின்னிங் மூமெண்ட்ஸ் அவ்வளோவா இல்லை அப்படின்ற மாதிரி 30 மூவ் வரைக்கும் அது டிராவை நோக்கி தான் சென்றுட்டு இருந்துச்சு. ஸோ நீங்க அதை ஃபீல் பண்ணீங்களா, மேட்ச் விளையாடிட்டு இருக்கப்ப டிராவை நோக்கி தான் டிங் லைரின் விளையாடுறாரு அப்படின்னு, நம்மள எப்படியாவது டை பிரேக்கர் கூட்டு போக போறாரு அப்படின்ற மாதிரி எதுவும் திங்க் பண்ணீங்களா?
அவர் ஆக்சுவலாக 14 கேம்ல அவருக்கு ஒயிட் பீசஸ் இருந்ததுனால அவர் ஆக்சுவலாக ட்ராக் ஆடலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆடின ஓப்பனிங் வந்து ஆல்தோ it's not like அவர் ரொம்ப ரிஸ்க் எடுக்கல, பட் ஆனால் கேம் ஆட தான் ட்ரை பண்ணார். அதனால ஆனால் அந்த ஓப்பனிங்ல நான் வந்து அவரை சர்ப்ரைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஈக்குவலைஸ் பண்ணிட்ட அப்புறம் அவருக்கு வந்து லைக் அவர் ரொம்ப அவர் லைக் அந்த பொசிஷனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அந்த பான் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இந்த என் கேம் டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் ஆனால் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சது, although it's draw, it's like ரொம்ப கஷ்டமான டிஃபென்ஸ் அவருக்குன்னு தெரிஞ்சது. So
Sir, Rajinikanth sir, now எல்லாருமே இப்போ gukesh வின்க்கு அப்புறம் செஸ் பிளேயர் ஆகணும்னு ஆசை நிறைய பேருக்கு இருக்கு. நீங்க இந்த ஹார்ட் ஒர்க் ஜேர்னி ஃபுல்லா நீங்க அவர் கூடயே இருந்தீங்க. இந்த ஜேர்னியை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த வேர்ல்ட் கப், வேர்ல்ட் சாம்பியன் ஆன ஜேர்னி gukesh, தென் இது எவ்வளவு ஒரு கடினமான பாதையா இருந்தது?
செஸ்ஸுனே கிடையாது, எந்த ஃபீல்டு எடுத்தாலுமே கண்டிப்பா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஷன் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், பிளஸ் ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. இவனுக்கும் செஸ் நாங்க ஃபர்ஸ்ட் வந்தப்பயே நாங்க டிசைட் பண்ணோம். நாங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். அப்போ இவனை வந்து நாங்க ஸ்போர்ட்ஸ்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலரா வீட்டில் ஹாபி பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்காக தான் ட்ரை பண்ணிட்டோம். எங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல்ல வந்து இந்த extra curricular activities every year அந்த சம்மர் கேம்ப்லாம் நடக்கும். ஸோ அதுல வந்து இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல எங்களுக்கு வசதி, எங்களோட ஒர்க்குக்கும் இவனை வீட்டுக்கு கூட்டு போறதுக்கும் ஹாஸ்பிட்டல் போறது, அந்த வசதிக்காக தான் செஸ்ல போட்டுமே தவிர எதுவும் பிளான் பண்ணி பண்ணல. பட் ஒன்ஸ் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டான். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணான். ஸோ அஸ் எ பேரண்ட் நாங்கள் அவனுக்கு எவ்வளோ எக்ஸ்போஷர் கொடுக்க முடியுமோ அது கொடுக்கணும். அதே தான் I can suggest to other parents. உங்க குழந்தைங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டோ அதுல பண்றதுக்கு எவ்வளவு எக்ஸ்போஷர் கொடுக்க முடியும்ன்றத நம்ம ட்ரை பண்ணி அதை பண்ணி வைக்கணும். அதுதான் பேரண்ட்ஸ் பண்ணணும்.
What it takes to be world champion sir? ஏன்னா நீங்க நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க, ஏர்போர்ட்ல தூங்கணும், கண்டினியூஸா டோர்னமெண்ட்ஸ் விளையாடணும், அந்த ஹார்ட் ஒர்க்.
நத்திங் ஸ்ட்ரிக்டா இதுதான் ஒரு ஃபார்முலா கிடையாதுங்க சார். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒன்று ஒன்று கிளிக் ஆகும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இவனுக்கு வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இப்பயுமே டாப் பிளேயர்ஸ் வந்து 2 மாசத்துக்கு ஒரு டோர்னமெண்ட் தான் ஆடுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து their policy is like prepare பண்ணணும் ஒரு மாசம், ஒரு மாசம் விளையாடணும் அந்த மாதிரி தான். இவனை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு கேம்ஸ் தான் அவனுக்கு ப்ராக்டிஸ். ஆடி ஆடி தான் அவன் வந்து அவன் ஆட்டத்துல அவன் லாஸ் பண்ணதுல இருந்து கத்துக்குவான், அவன் வின் பண்ணதுல இருந்து கத்துக்குவான். ஸோ அவனோட ஸ்டைல் வந்து அவனுக்கு ரொம்ப நேரம் வீட்டில் நான் ஒரு மாசம் டோர்னமெண்ட் வைக்காம இருந்தேன்னா அவன் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவான், எனக்கு ஏன் இந்த டோர்னமெண்ட் ஆட விட மாட்டாங்க. ஸோ அதனால அவனோட விருப்பத்துக்கு தான் இது இப்படிதான் ஆடணும்னு கிடையாது. சில குழந்தைங்க வந்து ஒரு டோர்னமெண்ட் ரெண்டாவது டோர்னமெண்ட் போனாலே டயர்ட் ஆயிடுவாங்க. இவன் வரிசையா 4 டோர்னமெண்ட் ஆடினாதான் அவன் வந்து ஏதோ ஆடின மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். நம்ம குழந்தைங்களுக்கு எது கரெக்டா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி.
உங்களுக்கு tamilnadu அரசோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பா tamilnadu கவர்மெண்டோட சப்போர்ட், ஹானரபிள் லைக் நம்ம honourable chief minister sir, deputy chief minister sir ரெண்டு பேருமே எப்பவும் ஏதாவது லைக் நான் அச்சீவ் பண்ணும்போது லைக் வீட்டுக்கு கூப்பிட்டு லைக் என்கரேஜ் பண்றதா இருக்கட்டும், அப்புறம் ஃபைனான்சியல் சப்போர்ட், அப்புறம் இந்த எனக்கு கேண்டிடேட்ஸ் இந்த ஜேர்னி பார்த்தீங்கனாலே லைக் லாஸ்ட் இயர் 23ல நடந்த டிசம்பர், ஐ மீன் 23 டிசம்பர்ல நடந்த சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட்டே tamilnadu கவர்மெண்ட் லாஸ்ட் மினிட்ல வந்து லைக் ஸ்பான்சர் பண்ணி அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணதுனால தான் எனக்கு கேண்டிடேட்ஸ் அந்த டோர்னமெண்ட் வின் பண்ணி கேண்டிடேட்ஸ் குவாலிஃபை ஆகவே முடிஞ்சது. ஸோ அந்த டோர்னமெண்ட் நடத்துறதா இருக்கட்டும், பட் லைக் அந்த டோர்னமெண்ட் நடத்தி லைக் நிறைய பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட் பண்றது, நிறைய ஸ்பான்சர்ஸ், ஐ மீன் நிறைய ஸ்பான்சர்ஸ் கொண்டு வரதா இருக்கட்டும், நிறைய நிறைய விஷயத்துல tamilnadu கவர்மெண்ட் நிறையவே ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இது மேலும் மேலும் சப்போர்ட் இது மாதிரி செஸ்ஸுக்கு கிடைச்சா இன்னும் இன்னும் நிறைய பிளேயர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய செஸ் பிளேயர்ஸ் வருவாங்கன்னு நான் நம்புறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி tamilnadu government.
Can you please tell me about your mental condition during this competition? How Paddy helped you to overcome all this stress?
Yeah, Paddy has been a very important part of my team. I mean, I asked Sandeep sir. I mean, after I won the candidates, I asked Sandeep sir, who is my sponsor, Westbridge. And Sandeep sir got immediately in touch with Paddy, for a mental training thing. And Paddy We started working for the world in preparation for the World Championship, and a lot of I've learned a lot of things, and I enjoyed all the conversations that I had with him. And in World Championship, it's not only about chess, but there's a lot of mental and emotional struggles that you have to deal with. And Paddy has had experience with high level sports and high level performance in different sports, and for me, for sure, the conversations that we had and the suggestions that he has given me for this match and for me as a person to develop myself has been very important. And I would like to give a lot of credit for him, for especially you could see that, like for example, I lost game 1 and game 12, two very important games, and it's very tough to handle that in those moments. And Paddy, his teachings have really helped me overcome those moments. So yeah, huge thanks to Paddy O'Connor.
Rajini sir, chess champion ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வெளியில வந்து உங்களை தான் கட்டி பிடிச்சு ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்ட் இருந்துச்சு.
Chennai is now been chess capital of India.
ஸோ நீங்களும் அந்த லாஸ்ட் மூமெண்ட்டுக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பா இருந்தீங்க. அந்த வீடியோஸும் நிறைய பார்த்தோம். ஸோ அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு, அந்த எமோஷனலான தருணம் வின் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம்?
நான் தான் டோர் கிட்ட நின்று தான் என்ன தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாகணும், வேற வழி இல்லை. ஸோ மற்றபடி வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பட் எனக்கு எமோஷ்னலாக வந்து இந்த மேட்ச் டிரா மாதிரி போயிட்டு இருந்தது. சடனாக மாறினதுல ஒரு சடன் எக்ஸைட்மெண்ட், அதனால வந்து அதை கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டாங்க. அவன் வந்து he was very emotional அந்த டைம். அண்ட் ஸோ என்ன மட்டும் இல்லை, அவனோட கோச்சஸ் கயஸ்கிட்டையும் அதே மாதிரி தான் he just put his emotions out. Paddy கிட்டையும் அப்படிதான், அவரோட ஸ்பான்சர்ஸ் கிட்டையும் அப்படிதான். அங்கிருந்து அவனுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் வந்து he was letting out his emotions. It was really good moment for us as a coach.